நீங்களே எதிர்பார்க்காத சில சர்ப்ரைஸான பரிசுகள் மற்றும் பாராட்டுகள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க நல்ல இனிமையான சூழல் உங்களை சுற்றி இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தமான இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்திட இந்நாளில் நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது வீடியோவில் நமது ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம் கண்டு வருகிறோம். நமது வீடியோவில் இன்றைய தினம் நாம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்தால் நமக்கு நன்மை என்ற அனைத்து விஷயங்களையும் நாம் பார்ப்போம். மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் 1 மே 2022ங்க, அதாவது மே 1ஆம் தேதி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் லாபஸ்தானாதிபதியும் உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் 12 மற்றும் 12 குடையவர்கள் சேர்க்கை மிகச்சிறந்த நல்ல நன்மையை நமது துலாம் ராசிக்கு வழங்க இருந்துங்க. 7ஆம் இடத்தில் ராகு, சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது ஒரு மிகச்சிறந்த கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்வில் அமைதிகள் பெருகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக, உங்களது குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய தினமாக நீங்க கண்டிப்பாக அமைய பெறுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு இருக்குங்க. எனவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல், உங்க குடும்ப உறுப்பினர்களோட நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அவங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவர்களையும் மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய, ஒருவருக்கு ஒருவர் அன்பு காட்டக்கூடிய அளவிற்கு உங்களது குடும்ப வாழ்க்கை, இல்வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆனந்தமான நல்ல இல்வாழ்க்கை காரணமாக உங்களது மனம் நிம்மதி அடையுங்க. நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களை சுற்றி நிகழும். எனவே குடும்பத்தில் அமைதி பெருகும், ஒற்றுமை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு எந்த விதமான தடைகளும் இருக்காது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மனதில் புதிய புத்துணர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறவங்க எல்லாருமே இன்று இந்த தினம் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டால் தாராளமாக இன்றைய தினத்தை நீங்கள் மிகச்சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் இன்னைக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் ரெடியா இருப்பாங்க. நீங்க கேட்கணும், நீங்க கேட்கறது மட்டும்தான் பாக்கி. சரி, நீங்க இப்படி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினம் பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சிகரமான தினமாக இருந்தாலும் உங்களுக்கு செலவும் கொஞ்சம் இருக்குங்க. ஆனாலும் செலவுகளை நீங்க மிகச்சிறப்பாக சமாளிச்சிருவீங்க. இன்றைய தினம் நல்ல விதமான நல்ல வெற்றி கொண்டாட்டங்கள் அதிகமாக நிகழக்கூடிய ஒரு யோகம் இன்றைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அப்படிப்பட்ட சில வெற்றி கொண்டாட்டங்களை நீங்க கலந்துக்கிறது அளவு கடந்த ஆனந்தத்தை உங்களுக்கு தருவதாகவும், இந்த மகிழ்ச்சியை உங்களது நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு இன்னும் ஆனந்தத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய நல்ல ஒரு தினமாகவும் இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க.
இன்றைய தினம் உங்களது நெருக்கமான உறவினர் வீட்டுக்கு நீங்க போறதுனால உங்களுக்கு பொருளாதார நிலையில கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகரித்தாலும் நீங்க சமாளிச்சிருவீங்க. இன்றைய தினம் எதிர்பாராத சில பரிசுகள் உங்களது ரிலேட்டிவ்ஸ் மற்றும் உங்களது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சில ஏற்ற இறக்கங்களை நீங்க தைரியத்துடன் உற்சாகத்துடன் எதிர்கொள்ள நீங்க தயாரா இருக்கணுங்க. அப்படி இருந்தீங்கன்னா காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக நல்ல விதமாக நீங்கள் தைரியத்துடன் எதிர்கொள்ளுங்க. உங்களது பிரச்சனைகளை நீங்க விரைவாக செயல்பட்டு அதை தீர்க்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. பிரச்சனைகள் நீங்க எப்படி அணுகுறீங்க அதுதான் இருக்கு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் விரைந்து தீர்வு காணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகமான எதிர்பார்ப்பு வேணாங்க. அதனால உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வில் நீங்கள் அன்பு, ஒற்றுமை, மகிழ்ச்சி, பாசம் ஆகியவை அதிகரித்து காணப்பட்டாலும் நீங்கள் சில அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு புரிதல் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் ஒன்றாக சேர்ந்து நிழற்படம் போட்டோ எடுத்துக்கொண்டு உங்களது நினைவுகளை சேமித்து வைக்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களது எதிர்காலத்துல இந்த புகைப்படங்கள், இப்பொழுது எடுக்கக்கூடிய புகைப்படங்கள் மகிழ்ச்சி தரக்கூடியதாக, ஆனந்தத்தை அள்ளி வழங்கக்கூடியதாக அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை சார்ந்து யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்குமே இன்னைக்கு ஹெல்ப் பண்ணணும் நீங்க அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஹெல்பிங் மைண்ட் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அது யாராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இன்னைக்கு உதவி செய்ய தான் நினைப்பீங்க. ஆனால் நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அவங்களுக்கு தேவைகள் அனைத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்ய முடியாது. இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கி நம்பரா இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்குங்க. நல்ல ஒரு சுச்சுவேஷன், மகிழ்ச்சியான சூழல் உங்களது குடும்பத்துல இன்னைக்கு கண்டிப்பா நிகழுங்க. மனதளவில் உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்து வந்திருந்ததோ அனைத்து கஷ்டங்களும் மனக்கசப்புகளும் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல ஒரு ஈடுபாடு இருக்குங்க. வியாபாரத்தை பத்தியே இன்னைக்கு அதிகமான சிந்தனைகள் போகக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. இன்னைக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு செய்யறதுக்கு எல்லாருமே காத்திருப்பாங்க. தோள் கொடுத்து உதவக்கூடிய நல்ல ரிலேட்டிவ் நண்பர்கள் இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்காங்க. எனவே உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டால் மிகச்சிறந்த தினமா இன்னைக்கு அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கனிவா நடந்துக்கிடுங்க. இனிமையான பேச்சு, கனிவான நடவடிக்கை உங்களுக்கு நல்ல பலனை தரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு உங்களுக்கு இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்துல சில மாற்றங்களை செய்யக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு மனதில் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்களுக்கு சூழல் எல்லாமே மகிழ்ச்சியான சூழலா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு கண்டிப்பா ஒரு ஆனந்தமான தினமா அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. அது அவங்களுக்கும் உபயோகமா இருக்கும். நம்ம வீடியோ பார்த்து அவங்களும் பயன் பெறட்டும். மேலும் இன்றைய தினத்துல நமது வீடியோவில் நாம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்து விஷயங்களும் நாம் பார்த்தோம். உங்களுடைய மதிப்புமிக்க கமெண்ட்களை நமக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்க அது இன்னும் உதவிகரமாக இருக்கும். நமது Thulam today rasi palan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களது சப்போர்ட் தான் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்குங்க. தினசரி நம்ம வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். ஸோ மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.